அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடிய அறிவியல் தமிழ் வ.செ. குழந்தைசாமி புத்தகத்திலிருந்து தான் முக்கியமான வினாக்களை பற்றி பார்க்கலாம். முதல் வினா, ஆய்வு முறைகளில் மகத்தான மாறுதல்களை உருவாக்கியவர் கலீலியோ. ஆய்வு முறைகளில் மகத்தான மாறுதல்களை உருவாக்கியவர் கலீலியோ. இரண்டாவது வினா, மனிதன் மட்டுமே கருவிகளை படைக்கும் ஆற்றலை கொண்டவன் என்று கூறியவர் ஆல்பர்ட் வாலஸ். மனிதன் மட்டுமே கருவிகளை படைக்கும் ஆற்றலை கொண்டவன் என்று கூறுபவர் ஆல்பிரட் வாலஸ். மூன்றாவது வினா, 18ஆம் நூற்றாண்டு எதில் மகத்தான மாற்றம் பெற்றதாக ஆய்வாளர் கூறுகின்றார்? வேளாண்மை. 18ஆம் நூற்றாண்டு எதில் மகத்தான மாற்றம் பெற்றதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர் அப்படின்னா வேளாண்மை. நான்காவது வினா, தர்க்க முறை ஆய்வினை பயன்படுத்தியவர்கள் சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில். தர்க்கமுறை ஆய்வை பயன்படுத்தியவர்கள் யார் யாருன்னா கிரேக்க அறிஞர்களான சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில். ஐந்தாவது வினா, வ.செ. குழந்தைசாமி பொருள் குன்றி மறையும் காலம் என்று எச்சொல்லை குறிப்பிடுகிறார்? சேய்மை. வ.செ. குழந்தைசாமி அவர்கள் பொருள் குன்றி மறையும் காலம் என்று எந்த சொல்லால் குறிப்பிடுகிறார் அப்படின்னா சேய்மை என்று சொல்லால். ஆறாவது வினா, அறிவியல் கலைகளின் அரசி என்று அழைக்கப்படுவது கணிதத்துறை. அறிவியல் கலைகளின் அரசி என அழைக்கப்படுவது எந்த துறைனா கணிதத்துறை. ஏழாவது வினா, சோதனை சாலைகளே வருங்காலத்தில் புனித இல்லங்கள் என்று கூறியவர் யார்னா லூயி பாஸ்டர். சோதனை சாலைகளே வருங்காலத்தில் புனித இல்லங்கள் என்று கூறியவர் லூயி பாஸ்டர். எட்டாவது வினா, இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவான ஆய்வு முறை என்னன்னா அமைப்பு ஆய்வு முறை. இரண்டாம் உலகப் போருக்கு பின் வளர்ச்சிக்கும் தேவைக்கும் ஏற்ப உருவான ஆய்வு முறை அமைப்பு ஆய்வு முறை. ஒன்பதாவது வினா, தர்க்க முறைக்கு சிறப்பிடம் பெற்ற நாடுகள் கிரேக்கம், ரோமானியம். தர்க்க முறைக்கு சிறப்பிடம் பெற்ற நாடுகள் எது எதுனா கிரேக்க நாடு, ரோமானிய நாடு. பத்தாவது வினா, விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஆய்வு முறை அறிவியல் முறை. விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்ட ஆய்வு முறைக்கு பெயர் தான் அறிவியல் ஆய்வு முறை. 11வது வினா, தர்க்க முறை உருவான நாடுகள் கீழை நாடுகள். தர்க்க முறை உருவான நாடுகள் எந்த நாடுனா கீழை நாடுகள். 12வது வினா, அறிவியல் முறை உருவான நாடு ஐரோப்பிய நாடு. அறிவியல் முறை உருவான நாடு ஐரோப்பிய நாடு. 13வது வினா, அறிவியல் முறையின் முக்கிய குறிப்புகள், சோதனை செய்தல், அறிவு புரட்சி இதெல்லாம் ஏற்பட்ட நூற்றாண்டுகள் என்னன்னு பார்த்தோன்னா 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதி, 19ஆம் நூற்றாண்டு, 20ஆம் நூற்றாண்டு. அறிவியல் முறையில் முக்கிய குறிப்புகள், சோதனை செய்தல், அறிவு புரட்சி ஏற்பட்டது எந்த நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோன்னா 18, 19, 20ஆம் நூற்றாண்டு. 14வது வினா, குலோத்துங்கன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னா வ.செ. குழந்தைசாமி. குலோத்துங்கன் என்ற இயற்பெயர் கொண்டவர் வ.செ. குழந்தைசாமி. 15வது வினா, இயந்திரங்கள் வளர்ச்சி பெற்ற நூற்றாண்டு எப்போன்னா 18, 19, 20. இயந்திரங்கள் வளர்ச்சி பெற்ற நூற்றாண்டுகள் 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் தொடங்கி 19, 20. 16வது வினா, வ.செ. குழந்தைசாமி சிந்தனையும் தோளும் சேர்ந்ததை எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னா மனிதம் என்ற பெயரால் குறிப்பிடுறார். மனிதம்னா என்னன்னா சிந்தனையும் தோளும் சேர்ந்தது தான் மனிதம். 17வது வினா, அறிவியல் ஆய்வு முறையை உலகிற்கு அளித்தவர் யாருன்னா கலீலியோ. அறிவியல் ஆய்வு முறையை உலகிற்கு அளித்தவர் கலீலியோ. 18வது வினா, மனித வளர்ச்சி எவற்றை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா சித்தாந்தத்தையும் செயலையும் அடிப்படையாக கொண்டது. மனித வளர்ச்சி எவற்றை அடிப்படையாக கொண்டது? சித்தாந்தம், செயல். 19வது வினா, இந்திய, கிரேக்க, ரோமானிய நாகரிகங்களில் பின்பற்றப்பட்ட ஆய்வு முறை என்னன்னா தர்க்க முறை ஆய்வு. இந்திய, கிரேக்க, ரோமானிய நாகரிகங்களில் பின்பற்றப்படும் ஆய்வு முறை தர்க்க முறை ஆய்வு. 20வது வினா, மருத்துவம், வேளாண்மை, பொறியியல் இவை எவற்றை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தவை அப்படின்னா சோதனை முறையை அடிப்படையாக கொண்டது. மருத்துவம், வேளாண்மை, பொறியியல் இவை எவற்றை அடிப்படையாக கொண்டு வளர்ந்தது அப்படின்னா சோதனை முறை. 21வது வினா, எழுதும் மையினை கண்டுபிடித்தவர்கள் யாருன்னா சீனர்கள். எழுதக்கூடிய மையை முதல்ல கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள். 22வது வினா, மின்சக்தியை கண்டுபிடித்தவர் யாருன்னா பாரடே. மின்சக்தியை கண்டுபிடித்தவர் பாரடே 1831ஆம் ஆண்டு கண்டுபிடித்தார். 23வது வினா, மின்சார உற்பத்தி செய்யும் கருவியை கண்டுபிடித்தவர் யாருன்னா சீமன்ஸ். 1856 கண்டுபிடிக்கிறார். மின்சார உற்பத்தி செய்யும் கருவியை கண்டுபிடித்தவர் சீமன்ஸ் 1856. 24வது வினா, மின்சார விளக்கை கண்டுபிடித்தவர் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். மின்சார விளக்கை கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன் 1879. 25வது வினா, எசாக்கி டயோடை கண்டுபிடித்தவர் எசாக்கி 1858. எசாக்கி டயோடை கண்டுபிடித்தவர் எசாக்கி. எந்த ஆண்டு அப்படின்னா 1858. அப்போ அவருடைய பெயராலே இந்த கருவிக்கு பெயர் வந்திருக்கு. அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்கியமான 25 வினாக்கள் அறிவியல் தமிழ் வ.செ. குழந்தைசாமி அவர்களுடைய புத்தகத்திலிருந்து பார்த்தோம். தொடர்ந்து நம்ம பிஜிடிஆர்பிக்கான வீடியோக்களை அலகு வாரியாக நம்ம பார்க்கலாம். நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம learn tamil study சேனலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு பிஜிடிஆர்பிக்கான வீடியோக்கள் தனியாகவே இருக்குது, பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம learn tamil study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.